ஒரு பெரிய மரத்தின் உச்சியில் ஒரு குருவி தனது குட்டிகளுடன் கூடு கட்டி வாழ்ந்தது. அந்த கூடு அவளுடைய உலகமே. தினமும் பறந்து உணவு தேடி வந்து குட்டிகளுக்கு உணவளித்து மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு நாகம் வாழ்ந்தது. அது கொடியது, மற்ற உயிர்களை தின்னும் பழக்கமுடையது. ஒரு நாள் குருவி உணவு தேடி சென்றிருந்தபோது நாகம் மரம் மேலே ஏறி அவளது கூடு இருக்கும் இடத்துக்குப் போய் குட்டிகளை தின்றுவிட்டது. குருவி திரும்பி வந்தபோது அதன் குட்டிகள் இல்லாததைக் கண்டு துயரத்தில் ஆழ்ந்தது.
Crying.
இது நாகத்தின் வேலை என்று தெரிந்தது. ஆனால் சிறிய பறவையாக இருந்ததால் அதை நேரடியாக போராட முடியவில்லை. அவள் யோசித்து ஒரு கொக்கின் ஸ்டாக் உதவியை நாடினாள். அந்த கொக்கு புத்திசாலி. அது சொன்னது, நாகத்தை அழிக்க நேரடியாக முடியாது. அதை வஞ்சிக்கலாம். அடுத்த நாள் குருவி அரண்மனைக்குள் பறந்து சென்று அரசரின் மாலையில் இருந்த பொன் சங்கிலியை எடுத்து கொண்டு வந்து நாகம் இருக்கும் துளையருகே போட்டுவிட்டது. அதை பார்த்த அரச காவலர்கள், எங்கள் அரசரின் மாலை என்று கூப்பிட்டு நாகத்தின் துளையை தோண்டி நாகத்தை கொன்று விட்டார்கள். அந்த நாளிலிருந்து குருவி தனது புதிய குட்டிகளுடன் அமைதியாக வாழ்ந்தது.